Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெஜ் குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அது உங்களுக்கு என்னென்ன காய்கறி தேவையோ அந்த காய்கறி இந்த மாதிரி அவிச்சு வச்சுக்கோங்க. இல்லை கேரட்டு, பீன்ஸு, சவு சவு இருக்குது. இது கொஞ்சமாக உருளைக்கிழங்கு அவிச்சு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கப் தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, மட்டன் மசாலா, ரெண்டு மிளகா கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறட்டும். மாறின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கோங்க. விட்டுக்கோங்க. மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் காய்கறி சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்த காய்கறியை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். காய்கறி நல்லா வெந்து வேகட்டும். உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்த உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் 2-3 நிமிஷத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கு நம்ம ரெடி பண்ண குருமா. இந்த குருமாவை நீங்கள் சப்பாத்தி, பூரிக்கு வச்சு சாப்பிடலாம். Hotel style veg kurma is ready. Thank you.